அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சக ராசி அன்பர்கள் எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், நீங்க கேட்ட வரம் உங்களுக்கு கிடைக்கணும், உங்க கோரிக்கைகள் நிறைவேறணும் அப்படின்னா எந்த கோவிலுக்கு போகலாம், உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்தெந்த பிரச்சனைகளுக்கு எந்த தினத்துல எந்த நேரத்துல கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவில் நாம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வியூவராக இருந்தீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முக்கியமான ஒரு விஷயம் ஆரம்பத்திலேயே தெளிவுபடுத்த விரும்புகிறோம். வீடியோவில் காட்டப்பட்டிருக்கிறது கும்பகோணத்தில் இருக்க மகாமக திருக்குளம் தான். ஏன்னா வீடியோவில் நீங்கள் காட்டியிருக்கிறது வேற, சொல்லியிருக்கிறது கோவில் வேற அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. பேக்ரவுண்டுக்காக மட்டும் இது பயன்படுத்தியிருக்கோம். இது மகாமக திருக்குளம். ஒவ்வொரு கோவில்களுக்கும் போய் வீடியோ எடுக்க முடியாத காரணத்தினால பேக்ரவுண்டுக்காக மட்டும் இந்த மகாமக திருக்குளம் காட்டியிருக்கோம். நீங்கள் போக வேண்டிய கோவிலுக்கான முழு விளக்கம் வீடியோவை முழுமையாக கேட்கும்போது உங்களுக்கு நல்லாவே புரியும். நீங்கள் போக வேண்டிய கோவில் எதுங்கிறது வீடியோவில் சொல்லியிருப்போம், கேட்டுக்கோங்க. உங்கள் ராசிக்கு எந்த நாளில் எந்த பிரச்சனைக்கு எந்த கோவிலுக்கு போகலாங்கிறது தெளிவாக வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கும், நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அந்த கோவிலோட மேப் லொக்கேஷன் ஃபஸ்ட்டு கமெண்ட்ல பின் பண்ணியிருக்கோம், வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. 12 ராசியினருக்குமே உங்கள் ராசிக்கு செல்ல வேண்டிய கோவில் எதுங்கிறதுக்கு வீடியோ பதிவிடப்பட்டிருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே, அதாவது 12 ராசிகளுக்குமான வீடியோவுமே கொடுக்கப்பட்டிருக்கு. வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. விருச்சக ராசியில அனுஷம், கேட்டை, விசாகம் 4ஆம் பாதம் உள்ளடக்கியது இந்த விருச்சக ராசி. உங்களுக்கான அதிபதி செவ்வாய் பகவான். விருச்சக ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கோவில்களுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க, நிறைய பரிகார ஸ்தலங்களுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க, நிறைய தோஷங்கள் இருந்திருக்கும், குலதெய்வ வழிபாடெல்லாம் கூட நிறைய பேர் செஞ்சிருப்பீங்க. எந்தவித மாற்றமும் பெருசாக இருந்திருக்காது சில பேருக்கு. அப்படிப்பட்டவங்க எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உடனே உங்களுக்கு பலன் கிடைக்குங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். நீங்கள் என்னதான் பிரார்த்தனை பண்ணாலுமே ஒரு சில கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கான பலன்கள்ங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். பொதுவாக ஒருத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுயஜாதகத்தில் குரு திசையோ குரு புத்தியோ நடக்குது அப்படின்னா அவங்களுடைய லக்னம் என்னங்கிறத பார்க்கணும், அவருக்கு எந்த கிரகம் அதிபதிங்கிறத பார்க்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி கோவிலுக்கு போயிட்டு வரணும். அது ரொம்ப நல்லது. ஒரு சில பேர் தோஷ நிவர்த்திக்காக கோவிலுக்கு போவாங்க. அனுஷம் நட்சத்திரத்துக்குன்னு பரிகார ஸ்தலம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. கேட்டை நட்சத்திரத்துக்குன்னு பரிகார ஸ்தலம் ஒன்று இருக்கு.
விசாக நட்சத்திரத்துக்கு பரிகார ஸ்தலம் இருக்கு. சில பேர் கோவிலுக்கு போயிட்டு பரிகாரங்கள் பண்ணிட்டு வருவாங்க. ஆனா அந்த பரிகாரங்கள் அந்த பிரச்சனைகளுடைய வீரியத்தை மட்டும்தான் குறைக்கும், அந்த தோஷத்துடைய வீரியத்தை குறைக்கும். சரி, இந்த விருச்சக ராசிக்குன்னே ஒரு தனியான கோவில் இருக்கா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா இருக்கு. நீங்க காஞ்சிபுரம் கோவில் சென்று வழிபட்டா உங்களுக்கு தேவையான அனைத்து நன்மைகளும், அனைத்து விதமான தோஷங்களும், அனைத்து விதமான பிரச்சனைகளும் நிவர்த்தியாகும். காஞ்சிபுரத்துல இவ்வளவு பெரிய விசேஷமா? நான் காஞ்சிபுரத்திலேயே தான் இருக்கேன், நான் காஞ்சிபுரம் கோவிலுக்கு போகாம இருந்ததே இல்லை, நான் விருச்சக ராசி தான், ஆனா எனக்கு இது வரைக்கும் எந்த பலனும் கிடைக்கல அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, காஞ்சிபுரம் கோவில்ல எப்போ வணங்கணும், எப்படி வணங்கணும் அப்படிங்கிறது ப்ரொசீஜர் இருக்கு. நாம இப்ப தினமுமே சாதாரணமா ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்திருப்போம், மனசார கடவுளை ப்ரே பண்ணிட்டு வந்திருப்போம். நம்முடைய பிரச்சனைகளெல்லாம் நீங்கணும், இந்த உலகம் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உன்னத நோக்கத்தோட கோவிலுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, திருமண தடை, புத்திரபாக்கிய தடை எல்லாமே நீங்கணும், கடன் தொல்லைகள் நீங்கணும், இப்படிலாம் வேண்டிட்டு வந்திருப்பீங்க. ஆனா இந்த காஞ்சிபுரத்துடைய மிகப்பெரிய வரலாறு நம்ம இந்த ஒரு வீடியோல சொல்லிட முடியாது. காஞ்சிபுரத்தை பொறுத்த வரைக்கும் அனுஷம் நட்சத்திரக்காரங்க, கேட்டை நட்சத்திரக்காரங்க, விசாகம் நட்சத்திரக்காரங்க, இவங்க 3 பேருமே வெள்ளிக்கிழமை தினங்கள்ல வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் வெள்ளிக்கிழமை தினத்துல மாலை நேரத்துல, இரவு நேரத்துல நீங்க வழிபட்டீங்கன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் விலகிடும். இது வேத நூல்லையே சொல்லப்பட்டிருக்கு. வேத நூல் பிரகாரம் வெள்ளிக்கிழமை இரவு நேரம், அது சுக்கிர ஹோரையா இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஹோரை இருந்தாலும் சரி, நீங்க சூரிய மறைவுக்கு பின்பு காஞ்சிபுரம் கோவிலுக்கு சென்று வந்தா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றங்கிறது கிடைக்கும். அந்த கோவிலுக்கு போயிட்டு உட்கார்ந்துட்டு வாங்க. அந்த கோவில்ல இருக்கிற எல்லா சன்னதியிலையும் போயிட்டு வர முடியல அப்படின்னாலுமே கொடிமரத்துக்கிட்ட விழுந்து சேவிச்சுட்டு வாங்க காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவில்ல. கண்டிப்பா கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க. உங்க மனசுல இருக்கும் குறைகள் எல்லாத்தையும் அந்த ஏகாம்பரேஸ்வரர் கிட்ட சொல்லிட்டு வாங்க. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஏகாம்பரேஸ்வரர் கோவிலை விட்டா இதை விட ஒரு பெஸ்ட்டு, ஒரு நல்லது செய்யக்கூடிய ஸ்தலம்ங்கிறது ஒண்ணுமே கிடையாது. இது பரிகார ஸ்தலம் கிடையாது, பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய ஸ்தலம் கிடையாது. உங்க வாழ்க்கையில நன்மைகளை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு உன்னதமான ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவில் தான்.
விருச்சக ராசிக்கு மாபெரும் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தலம் இந்த ஏகாம்பரேஸ்வரர் ஸ்தலம். அந்த காலத்துல மிகப்பெரிய மன்னர்களா இருக்கட்டும், பெரிய பெரிய வித்வான்களா இருக்கட்டும், ரிஷிகளா இருக்கட்டும், விருச்சக ராசி அப்படின்னா காஞ்சிபுரத்துல இருந்து தான் ஒரு விஷயத்த தொடங்குவாங்களாம். அந்த அளவுக்கு காஞ்சிபுரம் இந்த ஏகாம்பரேஸ்வரர் கோவில் விருச்சக ராசிக்கு ஒரு மாபெரும் சக்தியை கொடுக்கும். அதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதுவும் பௌர்ணமி, பரணி மற்றும் ஏகாதசி இந்த மாதிரி நாட்கள்ல போயிட்டு வந்தீங்கன்னா இன்னமும் கூடுதல் பலன்கள் உங்களுக்கு நிச்சயமா அந்த ஏகாம்பரேஸ்வரர் கொடுப்பாரு.
விருச்சக ராசிக்காரங்க செல்ல வேண்டிய கோவிலான காஞ்சிபுரம் ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்துடைய கூகுள் மேப் லொகேஷன் இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க.
கோவிலுக்கு போயிட்டு வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைச்சதுங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதை பார்த்து மற்றவங்களும் பயன்பெறுவாங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.